உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
பெயின்ல இருக்கும்போது வந்து லைக் நான் வந்து சடனாக தான் சிவன் பக்தரானேன். லிங்கம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து நல்லதும் நடந்தது, கெட்டதும் நடந்ததுன்னு நினைச்சுக்கலாம். முருகரை வந்து நான் என்னைக்கு நினைக்கலனாலும் நினைச்சாலும் அது வந்து என்னை தேடி வந்து எனக்கு கொடுத்துருவாரு. நிறைய விஷயங்கள் அங்க எனக்கு கொஞ்சம் வலிகள்லாம் இருந்தது. ஆஹ் ஆனா அந்த இடத்துல அவரை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே எல்லாமே அப்படியே மறைஞ்சு போய்.
இப்போ நம்ம கூட இந்த கான்வர்சேஷன்ல actress minnal deepa மேம் இணைஞ்சிருக்கிறாங்க. நம்ம ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கிறது உங்களை பார்த்தாலே தெரியுது எங்களுக்கு. ஸோ அந்தந்த விஷயம், ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால உங்க லைஃப்ல நடந்த மேஜிக் அப்படின்னு என்னென்ன சொல்லுவீங்க மேம் நீங்க?
<laughs> நிறைய
ஏதாச்சும் குறிப்பிட முடியாது, ஏன்னா க்ளோஸ் டு the ஹார்ட்னு கண்டிப்பாக இருக்கும். இந்த மேஜிக் வந்து என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னா.
நிறைய நிறைய நடந்திருக்கு. ஆம், நிறைய பெயின்ல இருக்கும்போது வந்து லைக் நான் வந்து சடனாக தான் சிவன் பக்தரானேன்.
ஓகே
ஆஹ் சிவன் பக்தருக்கு முன்னாடி வந்து நான் முருகர் முருகர் தான் என்னுடைய full and full Murugar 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 பக்தர் தான் நான். அப்படி இருக்கும்போது தான் எனக்கு வந்து சடனாக வந்து என்னுடைய ஃப்ரெண்டு கோ ஆர்டிஸ்ட்டு அவள் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறோண்டா, உன்னால் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னான். அப்போ நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன் அப்படின் போது நான் வந்து ஓகே நான் வந்து குபேரர் சிலை எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே
அப்புறம் இது வந்து நிறைய பேருக்கு சொல்லி எங்கள் டீமில் எங்கள் செட்டில் எல்லாருக்கும் சொல்லி நிறைய பேர் ஒரு ஒரு சிலைகள்லாம் எடுத்து கொடுத்தாங்க. பட் எல்லாம் எடுத்து கொடுத்தும் போது எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கொடுத்துட்டேன், குபேர சிலை நீங்கள் எடுங்க, தட்சிணாமூர்த்தி நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்களாம் சேர்ந்து அதை எடுக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குபேர சிலை என் ஃப்ரெண்டு எடுத்து தரேன்னுட்டா. அப்போ எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இது மாதிரி எடுத்து தரேன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து வேற எதுனா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே நான் லாஸ்ட்ல பாத்துக்கிறேன், என்ன மீந்து இருக்கோ என்னால் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் முருகர் சிலை வந்து என் ஃப்ரெண்டு அவள் எடுத்துட்டா. ஓகேங்களா, அவள் எடுத்ததுனால என்னால் அது அந்த சைடு எதுவுமே நான் போக முடியல, அவளை நான் டிஸ்டர்ப் பண்ணவும் விரும்பல. ஆனால் நான் அவகிட்ட சொன்னதுன்னா முருகர் சிலைன்னு எடுத்துட்டேன், வேல் மட்டும் நான் எடுத்து தரேன்டி அப்படின்னு. அவ சொன்னா சிரிச்சுட்டு ம் அப்படின்னா. ஆனா அவ முழுசா அதுக்கு இது பண்ணல. சரி ஓகேன்னு விட்டேன் நானும்.
ஓகே
சரி என்னால முடிஞ்சா அதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு விட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா எனக்கு அந்த அந்த டாபிக் ஆரம்பிச்சதுல இருந்து மனசுக்குள்ள எனக்கு வந்து மைண்ட்ல வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிவன் கோவில் ஏதாவது ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும், கனவு மாதிரி எதுனா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். என்னடா இது அடிக்கடிக்கு இந்த மாதிரி வருது, என்னன்னு தெரியல என்னன்னு தெரியலன்னு மனசுக்குள்ள ஒரு போராட்டமான ஒரு தூக்கம். அது அந்த கோவிலை பத்தியே யோசிச்சுட்டு இருப்போம். இது வந்து சேலம்ல கட்டியிருக்கோம் இந்த கோயிலு.
ஓகே
ஸோ வந்து அவ வந்து அந்த அந்த விஷயத்த சொன்னதுலேருந்து எனக்கு அந்த மைண்ட்ல ஓடிட்டே இருந்தது. சரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு, சரி நம்ம எதாவது பண்ணுவோம் எதாவது பண்ணுவோம்னு பார்த்தா சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து எனக்கு தோணுச்சு. அந்த ஐயா கிட்ட கேட்டேன், சாமி இந்த மாதிரி உம் சிவன் யார் எடுத்தாங்க, லிங்கத்தை யார் வாங்கி வாங்கி கொடுத்துருக்காங்க கோவிலுக்கு அப்படின்னு. இல்ல சாமி வாங்குறேன்னு சொன்னாங்க, அது எதுவுமே பே பண்ணல, எதுவுமே பண்ணல, அப்படியே விட்டுருக்காங்க, அது அப்படியே பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா யோசிச்சேன், என்னடா இது எல்லாம் பண்ணிட்டு இங்க இவரை மட்டும் எப்படி விட்டு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அது எனக்கானதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது நான் உடனே இது பண்ணிட்டு எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டு இந்த மாதிரி நான் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்லுங்கன்னா, ஓகே உன் இஷ்டம் அப்படின்ட்டாரு. நல்ல விஷயம் தானே பண்ணு அப்படின்ட்டாரு. ஸோ அந்த விஷயத்த வந்து நான் ப்ரொசஸ் பண்ணி அதை நான் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டேன் அவங்களுக்கு அந்த கோவிலுக்கு.
Okay.
So இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு ஹாப்பினஸ்னா அந்த கோவிலுக்கு அந்த சிவபெருமாளை நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவி நான் அவருக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றது.
Okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் அதுக்கு முன்னாடி வந்து நான் வாராகி பூஜைலாம் நிறைய பண்ணுவேன் வீட்டில்.
ஓகே.
இந்த சிக்ஸ் வீக்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் பௌர்ணமி பூஜை இது பண்ணுவேன். அது பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லைக் நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வேண்டுதல் வந்து இந்த சுந்தரி ப்ராஜெக்ட்ல பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட கார், என்னோட Mobile, like மூணு விஷயத்துக்கு கோரிக்கை வச்சிருந்தேன், இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay.
ரெண்டு விஷயம் கிடைச்சிச்சு, இன்னும் ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கல. அதுக்காக நான் அடுத்த இது நான் ட்ரை பண்ணியிருக்கணும், பட் என்னால் ஒர்க்னால என்னால் பண்ண முடியாம போச்சு.
Okay.
ஆஹ் அம்மாவும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸு. நான் போய் விளக்கேத்திட்டு அவங்களோட நான் மனசார அப்படியே பேசிட்டே இருந்தேன்னா அந்த விளக்குலயே எனக்கு ஆன்சர் சொல்லுவாங்க. லைக் அவங்களோட நான் பேசுவேன். ஆஹ் அவங்களுடைய முகம் எனக்கு வந்து அந்த விளக்கு திரியில தெரியும். நான் எங்க வீட்டுக்கார்கிட்டலாம் காமிச்சிருக்கேன், அதை நான் இன்ஸ்டால கூட போட்டிருக்கேன்.
Okay.
But நிறைய பேருக்கு அது கவனிச்சு பார்த்தா தான் தெரியும். ரெண்டு கண்ணு, அந்த மூக்கு அழகா தெரியும் அந்த இதெல்லாம்.
Okay.
So நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆக்சுவலி அந்த லிங்கம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் நல்லதும் நடந்தது, கெட்டதும் நடந்ததுன்னு நினச்சிக்கலாம், நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். காலையில நான் கிளம்பி போகணும் அந்த கோயிலுக்கு, இங்கேருந்து போகணும். நான் வந்து நைட்டே கிளம்பிட்டேன், ஷூட் முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா காலையில நான் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி வந்து என்னோட கார் வந்து யாரோ இடிச்சிட்டாங்க. ஸோ பின்னாடி கண்ணாடி ஃபுல்லாக காலி. சும்மா நின்றுட்டு இருந்த கார் வீட்டாண்ட யாரோ இடிச்சுட்டு போயிட்டாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு செம்ம அப்செட்டு. என்னன்னு நினைக்கிறது, என்ன இது நல்லதுன்னு எடுத்துக்கவா கெட்டதுன்னு எடுத்துக்கவா என்னன்னு ஒரே குழப்பம், மனசுக்குள்ள பயங்கரமான குழப்பம். அன்னைக்கு எனக்கு last day shoot, Meena shoot. அப்புறம் மீனா ஷூட்ல போய் எனக்கு பதட்டமாவே இருக்கு, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, எதனா எதுவா இருக்கும் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசிச்சு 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 எனக்கு அப்படியே மண்டெல்லாம் குழம்பிடுச்சு. அப்புறம் அங்க ஒரு அண்ணா ஒருத்தர், லைட்மேன் அண்ணா ஒருத்தர் இருக்கார், துளசி அவர் பேரு.
Okay.
அந்த அண்ணா வந்து எனக்கு எப்பவுமே வந்து வடபழனி முருகர் கோயில்ல இருந்து பிரசாதம் எடுத்துட்டு வந்து காலையில எனக்கு வந்து கொடுத்துருவாரு. ஸோ நான் போகலன்னா கூட என் முருகரை வந்து நான் என்னைக்கு நினைக்கலனாலும் நினைச்சாலும் அது வந்து என்னை தேடி வந்து எனக்கு கொடுத்துருவாரு. யாருக்கும் கொடுக்க மாட்டாரு, எனக்கு மட்டும் கொடுத்துருவாரு. அது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த அண்ணா கிட்ட வந்து நான் சொல்லி இந்த மாதிரி நான் என்னன்னா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் உடனே எனக்கு ஒரு சொல்யூஷன் சொன்னாரு. நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க மேடம், ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து நீங்க வரக்கூடாதுன்னு தடை பண்றாங்க, தடையா இருக்கு, நீங்க அதையெல்லாம் மீறி அவரே கூட நினைக்கலாம், இவ இப்படிலாம் பண்ணா வருவாளா அப்படின்றது கூட நினைக்கலாம், நீங்க இதெல்லாம் தாண்டி நீங்க போயிடுங்க, பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு ரொம்ப ஒரு கடவுள் மாதிரி எனக்கு அந்த ஆன்சர் கொடுத்தாரு. அவர் எனக்கு அந்த அந்த விஷயம் அந்த அந்த செகண்ட் எனக்கு வந்து அப்படியே மைண்டெல்லாம் அப்படியே இதுவாயிடுச்சு. ஓகே, நான் நினைச்சிட்டு இருந்தேன் இது ஒரு அபசகுணமா ஆயிடுமோ, எதனா இதுவாயிடுமோ, அந்த மாதிரி இருக்குமோன்னு எங்க வீட்டுக்கார்ட்டையும் கேட்டேன். அவரு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ மனசார நீ கடவுளை நினைக்கிற, நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யல, யாரையும் ஏமாத்தல, யாரையும் நீ இது பண்ணல, அதெல்லாம் நீ ஏன் யோசிக்கிற, நீ சாமி கும்பிட்டு நீ தைரியமா வா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் ஒரு வழியா நான் ரீச் ஆயிட்டேன். சேலம் ரீச் ஆகி அவரை போய் பார்க்கும்போது ஐயோ அப்படி இருந்தது அந்த ப்ரெசன்டிங்கான ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் அங்க எனக்கு கொஞ்சம் வலிகள்லாம் இருந்தது. ஆஹ் ஆனா அந்த இடத்துல அவரை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே எல்லாமே அப்படியே மறைஞ்சு போய் நான் என்ன ஆசைப்பட்டேன் அந்த த்ரீ த்ரீ ஃபோர் மந்த்ஸ் நான் என்ன மனசுக்குள்ள ஒரு கோரிக்கை, இது எப்படியாவது நான் பண்ணி கொடுத்தணும், என்ன கஷ்டம் வந்தாலும் நான் பண்ணி கொடுத்தணும், என்கிட்ட இல்லாத சூழ்நிலை கூட நான் மந்த்லி மந்த்லி போட்டு நான் எப்படியோ அதை பண்ணி கொடுத்துட்டேன். நான் ஒரு வழியா முடிச்சுட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த அபிஷேகம் பார்க்கும் போது அப்பா என் கண்ணுல அப்படி ஒரு ஆனந்த கண்ணீர் இருந்தது. அப்படியே அழுதுட்டு அப்பா அப்படின்ற மாதிரி விழுந்துடலாமான்னு இருந்தது எனக்கு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் எனக்கு அது கிடைச்சது. அந்த அந்த கோவிலுக்கு நான் பண்ணணும்னு எங்கேயோ எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். அதுக்கப்புறமும் வந்து என் லைஃப்ல வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நல்லா தான் போயிட்டு இருக்கு. லைக் ஒரே ஒரு வழி இருக்கு, அது மட்டும் கடவுள் எனக்காக பண்ணி தருவாரா, அது மட்டும் கோரிக்கை இருக்கு.
Okay ma'am.
ம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.